ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்கு இப்போ எட்டாவது கார்த்திகை மாதம் நடந்துட்டு இருக்குள்ள இந்த கார்த்திகை இறுதிக்குள்ள பெரிய சம்பவங்கள்லாம் நடக்க போவதாக முக்கியமான தாள்கள் நட்சத்திரத்துக்கேற்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ ஜோதிடர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயத்தை ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை வாங்க பார்க்கலாம். அதே போல் உங்களோட லைஃப்பில் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஐந்து அறிகுறி வந்து உங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப சொல்கிறேன். அந்த ஐந்து அறிகுறிகளை மெயினாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் திருமண வாழ்க்கை பாதிப்பில் இருக்கிறவங்க அந்த பாதிப்பு நீங்கள் ஒரு பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வீடியோவில் கடைசியாக வந்து அதையும் ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு அந்த பிரச்சனையை வந்து நீக்கிக்க அந்த பரிகாரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ உங்களுக்கு பலன்கள் வந்து என்ன கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெளிவான சிந்தனையும் எடுக்கக்கூடிய வேலைகளை முடிக்கக்கூடிய ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு கார்த்திகை இறுதிக்குள் நன்மைகள் நடைபெற போகுது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துவார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வாடகை வீட்டில் வசித்து வரக்கூடிய உங்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய நிலை ஏற்படும். சிலர்லாம் வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியூர் செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். அதுவும் கரெக்டாக புதன் நீங்கள் சஞ்சரிக்கக்கூடிய இதில் வந்து சூப்பராக இருக்கிறதுனால, அதாவது ஆறு இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி தருவார். கடன் கேட்டும் கிடைக்காம இருந்த நிலையை மாற்றுவார். கையில் பணப்புழக்கத்தை ஏற்படுத்துவார். சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் கிடைக்க வைப்பார். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய கனவை நிறைவேற்றி வைப்பார். ராசிநாதன் சுக்கிரன் வந்து உடல்நிலையில சிறிய சங்கடங்களை ஏற்படுத்தலாம். அதன் பிறகு நட்பு வட்டத்தில் உங்கள் நிலையில திடீர் மாற்றம் உண்டாகலாம். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது தாய்வழி உறவுகள் வழியே பிரச்சனை நெருக்கடியை ஏற்படுத்தலாம். சிலருக்கு உழைப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு வரலாம். அதனால் இந்த டைம் அனைத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது. கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் ப்ராப்ளம் வரும். ஸோ கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை இறுதிக்குள் இதெல்லாம் நடக்கும் என்பது உங்களுக்கு அறிகுறியாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த நிலையிலுமே பிறந்திருந்தாலும் வாழ்வில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை இறுதிக்குள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். மங்களகாரகன் குரு மூன்றாவது இடத்துல வக்ரம் அடைந்திருப்பதால் அவர் முன்பு சஞ்சரித்த வீட்டின் பலனை இப்போது கொடுப்பார் என்பதால் குடும்பத்தில் சுபிட்சமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஜீவனஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரித்து வருவதால் தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி பிரச்சனைகள் உருவாகும். பணியாளர்கள் கவனக்குறைவின் காரணமாக மேலதிகாரிகளுடைய கண்டிப்பிற்கு ஆளாக வேண்டியது வரும். சிலர்லாம் உங்கள் மீது புகாரும் அளிக்கலாம். அதன் காரணமாக இடமாற்றமும் ஏற்படலாம். அதனால் சூழ்நிலையிலிருந்து செயல்படுவது நல்லது. சுயதொழில் செய்பவர்கள் பிறரை நம்பாமல் அனைத்திலுமே நேரடி பார்வையை செலுத்துவது அவசியம். உங்கள் விரையாதிபதி செவ்வாய் வந்து சப்தமஸ்தானத்திலும் அதன் பின் அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் சிலருக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். உடல் பாதிப்பு உண்டாகலாம். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சியில் சங்கடத்திற்கு ஆளாகலாம். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் உங்களை பாதுகாப்பார். வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை அளிப்பார். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை நீக்குவார். வங்கியில் கேட்டிருந்த பணம் கையில் வருகின்ற நிலை உண்டாகும். சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்ப்பாளினர் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வாழ்க்கை துணையின் ஆலோசனையை இந்த கடைசி வரைக்கும் நன்மை உண்டாக்குங்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். சங்கடத்தை போக்குவாங்க. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் நெருக்கடி விலகும். அதை ஒன்று மட்டும் வேதமாக வைத்து செயல்படுங்க. ரோகிணியில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க. அதுக்கப்புறமேட்டு மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மனதில் தைரியமும் செயல்களில் வேகமும் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை கடைசி வரைக்கும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். இரத்தக்காரகன் சகோதரக்காரகன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தேவையற்ற சிக்கல்களை மாட்டிக்கொள்ளலாம். ஸோ கவனம். அதனால் சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நிலை இருப்பதால் ஒவ்வொரு வேளையிலும் பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. பிறருக்கு ஜாமீன் கொடுப்பது, முன்னிற்பது போன்ற வேலைகளில் ஈடுபட வேண்டாம். உங்கள் ராசிக்கு சகாதிபதியான சூரியன் வந்து சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் திடீர் மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். பணியாளர்கள் மேல் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடலாம். அதன் காரணமாக இடமாற்றம் ஏற்படலாம். அதனால் ஒவ்வொன்றிலுமே கவனமாக இருப்பது அவசியம். ஜீவனஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிப்பது பணியாளர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும். தவறு செய்தோருக்கு சிக்கலை உண்டாக்கும். வியாபாரிகள் தடை பிரச்சனையை சந்திக்கலாம். உங்கள் தன குடும்பதிபதி புதனின் சஞ்சாரம் வந்து சாதகமாக இருப்பதால் நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். உறவினரால் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து நடந்து கொள்வாங்க.
சுய தொழில் செய்பவர்கள் பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் லாபம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் யாரையும் வேலையை விட்டு நீக்க வேண்டாம், அது உங்களுக்கு எதிர்மறையான நிலையை உண்டாக்கும். மூன்றாவது இடத்தில் உள்ள குரு வக்ரம் அடைந்திருப்பதால் நன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். மெயினாக வந்து கொடுத்த வாக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காப்பாற்ற முடியும். வார்த்தைகள் இதனால் தெளிவு இருக்கும். அதனால் உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. விவசாயிகள் கூட இந்த கார்த்திகை கடைசி வரைக்கும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் நட்சத்திரங்களுக்கு ஏற்ப கார்த்திகை கடைசிக்குள்ளே என்ன நடக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருமணம் யோகம் கிடைக்க என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். குரு பயிற்சி அப்படிங்கிறது தான் வந்து திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அதனாலேயே வந்து குரு பயிற்சியை வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கணும். குரு பயிற்சி படி ரிஷப ராசிக்காரங்களுக்கு எட்டாவது வீட்டில் ஆட்சி பெறுகிறார் குரு. குரு பயிற்சி படி சுபகாரியங்கள் ஏற்பட ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போ லக்ஷ்மி நரசிம்மனை வழிபட்டு வரணும். அதை செய்தீங்கன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு எட்டாவது வீட்டில் ஆட்சியாக குரு வராரு. இந்த அமைப்பு சற்று தாமதமான பலன்களை தந்தாலும் நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் ஆதாயம் கிடைக்கும். இந்த டைம் ரெண்டாவது வீட்டையும் பார்க்கறதுனால புண்ணிய செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இதனால் சுபகாரியங்கள் ஏற்படும். திருமண விஷயத்தில் பெற்றோர் பார்த்து முடிவு செய்யக்கூடிய ஏற்பாடுகளை இளம் பெண்களாகிய ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் ஏற்பது நல்லது. பெற்றோர் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டீங்கன்னா நீங்கள் தான் திருமண வாழ்க்கையில் பெரிய அடியை சந்திக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் பெற்றோர் சொல்கிறத கேட்டு செயல்பட வேண்டுங்கிறது சொல்கிறேன். அப்புறம் பணியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க கவனத்தோடு செயல்பட வேண்டும். தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இரும்பு மற்றும் ஹோட்டல் தொழில் செய்பவர்கள் கூடுதல் லாபம் கிடைக்க கூடுதலாக உழைக்கணும். பொதுவாக பொருளாதார நிலை மாற்றத்தில் வரவிற்கேற்ப செலவுகள் இருக்கும். சுப செலவுகள் ஏராளமாக உண்டாகும். குருவுடைய இது வந்து இருக்கிறது வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா சுபகாரியங்கள் ஏற்பட உங்கள் ராசிக்கு அமையும். இல்லைன்னா சுபகாரியம் தடைப்படும். அதுக்காக தான் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுவும் லக்ஷ்மி நரசிம்மரை பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அங்கு போகும்போது ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச தானம் செய்தால் நல்லது நடக்கும். அதனாலேயே தானம் செய்கிறத மெயினாக மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சதை பண்ணிங்கனாவே செல்வம் உங்களுக்கு பெருகும். அப்புறம் குரு பார்வை காரணமாக தடைப்பட்ட திருமணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது நீங்கள் பண்ணுற தானத்தினால. குருவின் ஏழு ஒன்பதாம் இடமான பார்வை வந்து பொருளாதாரம் மேம்படுற மாதிரி இருக்குது. புதிய வீடு வாகனம் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சிறப்பான பலன்களை பெறுவீங்க. அதனால் உங்களுக்கு பெருசாக கவலை இல்லை. ரிஷப ராசிக்காரங்க, கார்த்திகை ரோகிணி மிருகசீடர் பெற்ற நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக வந்து இந்த கார்த்திகையில் கிருத்திகை நட்சத்திரத்தில் கண்டிப்பாக முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். கூடவே அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு பல கஷ்டங்கள் வந்து நீங்கும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க இந்த பரிகாரங்களை வந்து செய்ய மறக்காதீங்க. இந்த டைம் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வாழ்வில் உங்களை அறியாமலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல மாற்றம் வருவதை நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு மெயினாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பரிகாரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.